அண்ணா கையில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் வச்சுருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஹச்எஃப் கிராஸ் இல்லைங்கண்ணா, இது காங்கிரேஜ் கிராஸ்ண்ணா. அது ரேர் ப்ரீடுண்ணா.
ம்
இது காங்கிரேஜில் பார்த்தீங்கன்னா ரேர் ப்ரீடு.
நம்ம பண்ணைக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, மைசூர், மகாராஷ்டிராவில் தான் இருக்கும் இது மாதிரி இந்த ப்ரீடு.
ஆ
நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு.
ஸோ தமிழ்நாட்டில் எது வந்தாலும் சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் ஃபஸ்ட்டு வந்துடும்.
ஃபஸ்ட்டு வந்துருண்ணா. அது எது பார்த்தோன்னா மாடுன்னு பார்த்தோன்னா நல்ல மாடு தரமாக குவாலிட்டியாக தான் வாங்கிக்கிறோண்ணா.
ஆ ம்
காங்கிரேஜ் கிராஸில் பண்ண ப்ரீடு கிராஸ் ப்ரீடான மாடு.
நல்ல முகலட்சணா.
6 பல்லு ரெண்டாம் நீத்து முக லட்சணம் பாருங்க, அருமையான முக லட்சணம்.
ம் ம் ம்
நம்ம சாமி பார்க்குற மாதிரி தான் முகத்தில் பாருங்க, அது அருமையான வெள்ளை, நல்லா முக அமைப்பு நல்லா பாருங்க, நல்லா குணத்தில் அருமையான பச்சை புள்ள மாதிரி நல்லா சாதுவை.
நல்ல சாதுவாக இருக்குது.
ரெண்டாம் கறப்பு தான் 22 லிட்டரு கறந்ததுனாங்க. நம்ம 20 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம் ம்
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க பாருங்க. காம்பளம் பாருங்க, நல்லா காம்போலம்.
ம்
மிஷின் வேணால் மட்டும்தான் கைக்கிறேன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகேண்ணா.
நல்லா அடிக்கு ஒரு காம்பு, நல்லா அழகான மாடு, முக லட்சணமான மாடு, ஹைட் வெயிட்டான மாடு, மாடு நல்லா பேக் வெயிட்டான மாடு.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது. ம்
காங்கிரேஜிலே நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம் ம்
நல்லா மடி அமைப்பு பாருங்க, நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு அமைப்பு பாருங்க.
ம் ஓகே, நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு செட் ஆகுதுங்களா?
நல்லா climate அடாப்ட் ஆகணும். கிராஸ் ப்ரீடான மாடு காங்கிரேஜ் கிராஸு, ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது காங்கிரேஜில் கிராஸு.
நம்ம எல்லாமே. ஆ ஆ
அதனால் பேக் வெயிட்டு பாருங்க, நல்லா பேக் வெயிட்டு. ஆனால் முக லட்சணமான மாடு, முக லட்சணத்துக்கே மாடு, முக லட்சணத்துக்கும் காம்பளத்துக்கும் மாடு வாங்கணும்.
ம் ஆ ம் ம்
சுழி பாருங்க, ஒரே சுழி தானே இருக்கும். அங்கே பாருங்க, நல்லா நடு கோபுரத்தில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும்.
ம் ம் ம்
வேறு எக்ஸ்ட்ரா சுழி எதுவுமே இருக்காது. நெத்தியில் பாருங்க, ஒன்றே ஒன்று தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
ம் ஒரே சுழி தான்.
இருக்கிற சுழி ஒன்று ஒன்றே ஒன்று. ஆமாம், கரெக்டான சுழி தான் இருக்கும், பார்க்கவே தேவையில்ல.
சுழி சுத்தம் நம்ம பண்ணையில் பார்க்க தேவையில்ல. இருந்தாலும் வீடியோவில் வந்து சில டவுட் போகிறவங்களுக்காக காமிக்கிறோம்.
ஆமாண்ணா, இந்த மாடு கொடுத்தா போதும் நான் ஆசைப்படுவாங்கண்ணா, வாங்கலாம்னு ஆசைப்படுவாங்க.
ம்
நல்லா மாடு, நல்லா குணத்தில் அருமையான குணம்ண்ணா.
ஓகேண்ணா.
முட்டுமோ உதைக்குமோ எந்தமே பயப்பட தேவையில்ல.
ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. இந்த மாடு வீடியோ போட்டால் உடனே பார்த்தீங்கன்னா புக்கிங் தானே இருக்கும். ஃபஸ்ட்டு மாட்டை கொடுத்தா போதும்னு ஆசைப்படுவாங்க.
ம் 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 ஓகே.